நீராடி பூஜையை முடித்த பிறகு அதோ தெரிகிறது கோபுரம், அங்குதான் காசி விஸ்வநாதர் இருந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், அந்த காசிநாதரை தரிசனம் செய்துவிட்ட பிறகு வருவோம் என்று அழைத்து புறப்படுகிறார். காசி காசி என்று காசி வந்தவுடன் குளங்கள் கண்டடத்தில் குளிப்பதும் கோயில் இருக்கும் இடத்தில் தரிசனம் செய்வதும் இப்படியே செய்து கொண்டிருந்தால் முனிவருக்கு சேர வேண்டிய கடனை நீ எப்போது தருவா? தர்றியா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடு, நான் போய்விடுகிறேன் என்று கேட்டார் நட்சத்திரகர். ஐயா, காசிக்கு வந்தால் கஷ்டம் போய்விடு என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஐயா, அடியேன் காசிக்கு வந்து விட்டேன், எப்படியாவது முனிவருக்கு சேர வேண்டிய கடனை தருகிறேன் என்று அவரிடத்தில் நான் தெரிவிக்கும் நேரத்தில் என் மனைவியானவள் என்னை பார்த்து, நாதா, ஏன் ஐயா கலங்குகின்றீர்கள்? எதற்காக கலங்க வேண்டும்? கையில் வெண்ணெய் வைத்து நெய் கலையலாமா? என்னமா தெரிவிக்கின்றேன்? தாங்களோடு இன்பமாக வாழ்ந்த காலத்தில் இப்படி ஒரு துன்பமும் துயரமும் வருவதென்றால் நாம் என்ன ஐயா செய்ய முடியும்? நாம் என்ன செய்ய முடியும்? இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்துக் கொள்வதான ஐயா இல்லற வாழ்க்கை. என்னை யாரிடமாவது இந்த காசி பட்டணத்திலே விலைக்கு விற்றாவது கிரயம் செய்தாவது முனிவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுங்கள் ஐயா, முனிவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுங்கள் ஐயா, முனிவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுங்கள். துன்பப்படுத்தும் நேரமும் துயரப்படுத்தும் நேரமும் கலங்க வைக்கும் நேரமும் கண் நீர் சிந்த வைக்கும் நேரமும் வந்து விட்டதா? வந்து விட்டதா? கண்ணே, உன்னை நான் இந்த காசி பட்டணத்தில் விற்க வேண்டும் என்று எனக்கு தலையில் விதியிட்டார். என்ன செய்ய முடியும்? உலகத்தில் ஒரு மனிதன் கடன்பட்டு விட்டால் ஆடு மாடுகளை பொன்பொருளை விற்றுக் கொடுப்பதானைய வழக்கம். எனக்கு வந்து கொடுமையும் நிலைமை, மனைவியை விற்கின்ற நிலை வந்து விட்டதே, மனைவியை விற்கின்ற நிலை வந்து விட்டதே. எனக்கு வந்து கொடுமையும் நிலையும் இந்த உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது ஐயா, ஐயா, யாருக்குமே வரக்கூடாது ஐயா. ஐயா, காசியில் வாழ்கின்ற பெரியோர்களை, கலைமான்களை, தாய்மார்களை, 56 தேசத்தையும் ஆள வந்த என் தெய்வத்தை, என் உயிரை நான் விலையோ கூறப்போகிறேன் ஐயா, விலை கூறப்போகிறேன் ஐயா. யாராவது விலையை கேளுங்கள் ஐயா.
மாலையிட்ட நாள் முதலால் ஒரு நாள் ஏதோ மனைவியை பிரியவில்லையே. மாதந்தோறும் காலம் எது தெரியாது மன்னா, கனவிலும் பிரிஞ்சதில்லை அன்றோ அன்றோ அன்றோ. தெய்வமே தெய்வமே தெய்வமே.
ஆம்.
பழகும் இல்லாத வெறும் பாவியானே வருடம் தோறும் நடிக்க உடம்பெடுத்து வாழவந்த சட்டை உடனால் முடிந்ததோ. ஐயோ என் தலைவிதி சாபமோ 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 சாபமோ. இந்த பாவினால் மனைவியை விட்ட, இந்த பாவினால் மனைவியை விட்ட பாவியானேன் பாவியானே நான் பாவியானே. கேளுமையா கேளுமையா.